உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
பிள்ளைகளே, உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கான உங்களுடைய நேரத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஆதரவுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆண்டவர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் குடும்பங்களையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் கையினுடைய பிரயாசங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் தேவன் ஆசீர்வதிக்கப் போகிறார். இன்னும் உங்களை மேலும் மேலும் அவர் உயர்த்தப் போகிறார். உங்கள் குடும்பத்தோடு இன்னும் அதிகமாக சந்தோஷத்தை உருவாக்கி அதை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதற்காக நீங்கள் எத்தனை ஆண்டுகாலமாக நீங்கள் காத்திருந்திருக்கலாம். அதற்குண்டான பலனையும் அதற்குண்டான ஆசீர்வாதத்தையும் தேவன் கட்டளையிடுவார். உபாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஏழாவது வேத வசனம் சொல்லுகிறது, அங்கு உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் புசித்து நீங்கள் கையிட்டு செய்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்ததினால் அவற்றில் நீங்க என்ன பண்றீங்க, யாவையும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சந்தோஷப்படுவீர்கள். அல்லேலூயா. நீங்க புசித்து கையிட்டு செய்த காரியங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டபடினால் யாவும் என்ன பண்ணுங்க, நீங்களும் உங்க குடும்பங்களும் மிகப்பெரிய சந்தோஷமாக இருப்பீங்க. அல்லேலூயா. இந்த ஆண்டவர்கிட்ட வந்தாலே அதாங்க கிடைக்கும். முன்னாடி ஓடி ஓடி உழைச்சிருப்ப, ராப்பகலா உழைச்சிருப்ப, நேரம் பார்க்காமலாம் உழைச்சிருப்ப. அன்னைக்கு உனக்கு நிம்மதியே கிடைச்சிருக்காது, நல்ல ஒரு உறக்கம் கிடைச்சிருக்காது, நல்லா சாப்பிட முடியாத சூழ்நிலை கிடையாது. சில குடும்பங்களை பார்க்குறேன், கணவர் நல்லா உழைக்கிறாரு, அவருக்கேற்ற ஆகாரம் கொடுக்க முடியாத மனைவிகளாக இருக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு நல்ல ஆகாரம் கொடுக்க முடியாத பெற்றோர்களாக இருக்கிறாங்க. எல்லாம் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு ஏற்ற திருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகாரத்தை சமைக்க முடியாதவர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் எல்லா வசதிகள்லாம் இருக்குது. வசதி இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளே ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க. மருத்துவ மாத்திரை பார்த்தீங்கன்னா டப்பா டப்பாவாக சில வீட்டுகளில் மாத்திரைகள் இருக்கிறத நாம் பார்க்குறோம். பாருங்கள், காலையில் ஏஞ்சா மாத்திரை, சாப்பிட்றதுக்கு முன்னாடி மாத்திரை, சாப்பிட்ட பிறகு மாத்திரை, தூங்குவதற்கு மாத்திரை, கை கால் வலிச்சா மாத்திரை, தைலம் தேய்க்கிறதுக்காக மாத்திரை, இப்படி உடல் முழுவதும் என்ன பண்ணுறாங்க, மாத்திரையே வாழ்க்கையாக வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம்.
அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எந்த ஒரு மாத்திரை மருந்து இல்லாதபடி இந்த கிறிஸ்துவிடத்தில் வந்த பிறகு எவ்வளவு பெரிய ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் இல்லையா? முன்னாடி குழந்தைகளை அடிக்கடிக்கு நம்ம ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போன காலங்கள்லாம் உண்டு. சம்பாதிக்கிற கையுடைய பிரயாசங்களெல்லாம் மருத்துவமனைக்கே செலவிட்ட காலங்கள்லாம் உண்டு. ஆனா இன்னைக்கு இந்த கிறிஸ்துவை நம்ம அதிகமாக ருசி பார்க்க ஆரம்பிக்கும் போது, அதிகமாக அவருக்கு நேரத்தை கொடுக்கும் பொழுது, அதிகமாக அவருடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற வியாதி பலவீனத்துல கர்த்தர் நிற்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, அதனால தான் எப்போ நான் சொல்லுவேன், சில நேரங்களில் மேலே என் மேலே கோவம்லாம் போடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு தான் உங்களை வர சொல்லுவேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நீங்கள் தவற விடாதீங்க. ஏன்னா குடும்பமாக வந்து கர்த்தரை சந்தோஷப்படுத்தணும். காலத்தை நேரத்தை நம்ம சாக்கு சோப்பே பேசக்கூடாது. அவர் அங்கே போயிட்டார், இவர் இங்கே போயிட்டார்லாம் பேசவே கூடாது. ஏன்னா நம்மளை கடவுள் ஆசீர்வதிச்சிருக்கிறார், நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்துருக்கார். அந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் உங்கள் ஆலயத்துக்கு நல்லா கவனிச்சிங்கன்னா, தேவ பிள்ளைகளை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க உங்க திருச்சபைக்கு தான் நீங்கள் போகணும். சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு வர்றதுல உங்க சபைக்குள்ள போய் தான் என்ன பண்ணலாம், காலையில் அவரை போய் தொழுது கொள்ளணும். அதை நீங்கள் தொழுது கொள்ளணும்னு வச்சிங்களேன், அதோடைய சாபம் நம்ம மேலே தான் இருக்கும். ஆசீர்வாதங்களை நம்ம பார்க்க முடியாது. நம்ம நினைச்சிடும், ஐயோ எனக்கு நேரம் கிடைக்கல அதனால அங்கே போயிட்டேன், அதை தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா அந்த இடங்களை கர்த்தர் நமக்கு சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுத்தார். அப்போ அந்த சமாதானம் நம்முடைய குடும்பத்துல நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த கனமான நேரத்தை கொடுக்கணும். சிந்திச்சு பாருங்களேன், முன்னாடி கொடுத்தீங்க இல்லையா, ஓடி ஓடி கணவன் மனைவி பிள்ளைகள்லாம் நம்ம ஆலயத்துக்கு தானே வந்தோம். அப்போ அந்த ஆலயத்துக்கு வரும்போது எவ்வளவு ஆசீர்வாதம் கிடைச்சது. இப்போ ஆசீர்வாதத்தை நம்ம அடைஞ்சிட்ட பிறகு நமக்கு வேலை பிரச்சனையா இருக்குது, இது பிரச்சனையா இருக்குது, வரமாட்டாங்க, கூப்பிட்டா வரமாட்டேன், இதெல்லாம் சொல்வதுக்கு சாக்கு போக்கு சொல்ல அவர் ஏற்றுக்கொள்வாரா? அங்க சொல்லப்பட்டது பாருங்க, அவர் நீங்க அவர் சந்நிதியில் புசித்து கையின் செய்த காரியம் வேலை செய்கிறதை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். அது எதுக்காக? உன் குடும்பத்தோட சந்தோஷமாக என்ன பண்ணு, இருந்து என்னை வந்து தொழுது கொள்ளுப்பா, இன்னும் நான் உன்னை சந்தோஷப்படுத்துன்னு சொல்றாரு. அதனால என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை என்னடா இந்த ஊழியக்காரர் இப்படி பேசுறாரு, இவருக்கு தெரியாதா, குடும்பம் நடத்தி பார்த்தா தான் தெரியுமா அப்படின்லாம் என்ன பண்ணாதீங்க, விதண்டவாதம் தயவு செய்து பேசாதீங்க. கடவுளுக்கு உண்டான நேரம். ஏன்னா அன்னைக்கு அந்த நேரத்தை நீ கொடுத்து அதை அவர் பார்த்தாரு. ஒவ்வொரு மணிக்கணக்கில் ஞாயிற்றுக்கிழமை வந்து எவ்வளவு நேரம் அவருக்காக காத்திருந்தேன்னு அதெல்லாம் அவர் பார்த்தாரு. இப்ப எ-, எவ்வளவு தூரத்தில் நிற்கிறேன்னு அவர் பார்க்கிறாரு. அப்போ பார்க்கும்போது அவருக்கு மனசு கோபம் வருமா வராதா? இல்லை மனசாபப்படுவாரா பட மாட்டாரா? இப்போ நீங்க நல்லா புரிஞ்சுங்க, நமக்கு நல்லா வேலை செஞ்சு நம்ம கூடயே இருந்துட்டு இருந்துட்டு வரலன்னா உங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். எனக்கு கூட சில டைமில் பாருங்க, ஊழியத்துக்கு யாராவது வரலாம் என் மேலே கோவம், அவங்க மேலே கோவப்படுவேன், சத்தம் போடுவேன். கண்டினியூவாக வந்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை இருக்கும். ஆனால் எனக்கு என்னடா வந்தவன் வரலையே, அவன் வந்து தான் என்ன பண்ணியிருப்பேன், கூட ஒரு நாலஞ்சு வீடியோ எடுத்திருக்கலாமே, நாலஞ்சு இதை எடுத்திருக்கலாமே அப்படி எனக்கு என்ன வரும்? அந்த அன்பின் கோபம் தான், அது நியாயமான கோபம். அப்போ ஆண்டவர் அப்படி தானே கோபப்படுறாரு, என் பிள்ளை வரல வரலையே அப்படின்னு கோபப்படுறாரு. ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, தயவு செய்து கடவுள் கொடுத்த ஆசீர்வாதத்தை நாம் தொலைத்து போடாதபடி அவருடைய சமூகத்துக்குள்ளே போய் இன்னும் அவரை ஆராதிங்க, அவரை துதிங்க, அவரை கனப்படுத்துங்க. உங்கள் குடும்பத்தில் சந்தோஷ மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். ஆமென்.